தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சரி சக்தி, உன்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீ நினைச்ச மாதிரியே எல்லாமே நடந்து போச்சு. இனிமே நீயே அவனை விரும்பினாலும் அவன் திரும்பி வர மாட்டான். அவன் அந்த மனநிலையில தான் இருக்கான். சரி, உனக்குன்னு ஒருத்தன் வராமையா போயிருவான். என்ன இவனை மிஸ் பண்ணதுக்கு நீ வருத்தப்படுவ, அவ்வளவுதான் சக்தி. அழாத, நான் உன் அண்ணன் தானே. நான் பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. நீ உன் இஷ்டப்படியே இரு. கையிலு.
ஆ, அந்த வரே ராமகிருஷ்ணா. பேசியாச்சா ராமகிருஷ்ணா?
ஆமா கையிலு,
இன்னும் அழுகையை நிப்பாட்டலையா? அவ்வளோக்குள்ளேயே பேசினேன்.
நான் உன் அண்ணன் தானே, அதான் நான் உரைச்சு பேசுனதை வளர்த்துட்டா.
ஏன் ராமகிருஷ்ணா அழாத சக்தி? ராமகிருஷ்ணா தானே பேசினான், அதுக்கே அழுதே? அவளுக்கு புரிய வச்சியா ராமகிருஷ்ணா?
அவளுக்கு ஏன் புரிய வைக்கணும்? அவளுக்கு தான் எல்லாம் தெரியுமே.
அப்படியா சக்தி, உனக்கு எல்லாம் தெரியுமா? அழாத. ஏன் அழுற சக்தி? அவங்கள மிஸ் பண்ணிட்டேன்னு அழுதே?
நான் யாரையும் மிஸ் பண்ணல.
பிறகு எங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிருக்கியே, அதுக்கு காரணம் என்ன சக்தி?
உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
உனக்கு தான் பிடிக்கலையே, பிரச்சனை வந்தா வந்துட்டு போகுது.
கவனிச்சியா கையிலு, இவ்வளவு பேசுறோம், கௌதம அவங்கன்னு தான் சொல்றா.
அதானே, நான் கூட கோவத்துல அன்னைக்கு அவன் சொல்லிட்டேன். இவ்வளவு பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு போய் அவங்க இவங்கன்னு சொல்றான். என்ன சக்தி, மரியாதையா?
அவங்க என்னை விட வயசுல பெரியவங்க, அதனாலதான் மரியாதை கொடுத்தே பேசி பழகிட்டேன்.
என்ன சொல்ற? அப்ப ராமகிருஷ்ணாவுக்கும் அவங்க வயசு தான், இவனுக்கு ஏன் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற? அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னு மரியாதை கொடுக்கியோ, இல்ல உனக்கு ஹஸ்பண்டாக போறாங்கன்னு நினைச்சு மரியாதை கொடுக்கியா? எதுக்கு மரியாதை கொடுக்குற?
என்ன பொண்ணு பார்த்துட்டு போன அன்னையிலேருந்து நான் அப்படிதான் பேசுறேன்.
சரி சக்தி, அதுக்கப்புறம் தான் வேண்டாம்னு சொல்லிட்டியே, சும்மா அவன் வேணும்னு சொல்ல வேண்டியதானே?
பழகிட்டு கையில.
அம்மா பழக தானே செய்யும். நாலு மணி வரைக்கும் பேசிருக்கலாம் அவன் கூட. ஆமா தானே சக்தி?
ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பிய போலயே அந்த ஒரு நைட் ஃபோன் பேசுனதுல, அப்படிதானே சக்தி?
அதுக்கு தானே அவன் மறக்க முடியாம தான்.
ஆமா ராமகிருஷ்ணா சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டாங்க.
அவங்க யாருன்னு தெரியாம நான் பேசிட்டேன்.
ஓஹோ, அப்படி காதலிச்சிருக்க அப்படிதானே சக்தி? நம்ம ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் காதலிக்கலன்னு எங்ககிட்ட போய் சொல்ற, அவங்க கிட்டயும் சும்மா தான் சொல்ற. ஆமா தானே சக்தி?
இல்ல, நான் உங்களை லவ் பண்ணல.
ஐயோ சக்தி, நீ அவங்கள லவ் பண்ற சக்தி, இது கூட தெரியாம உன்னையே நீ ஏமாத்திக்கிற. நீ அவங்கள லவ் பண்ற. அவங்க என்னைக்கு உன் வாழ்க்கையில வந்தாங்களோ அன்னையில இருந்து நீ லவ் தான் பண்ணிட்டு இருக்க. அது உனக்கு தெரியல. லவ்னா எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னு சொன்ன எங்ககிட்ட. அது இப்படி தாண்டி இருக்கும். நான் பண்றதுக்கு பேர் லவ்னா நீ பண்றதுக்கு பேரும் லவ் தான். இல்லைன்னா உனக்கு அவங்கள பத்தின விஷயத்தை மறைக்க தோணுது சக்தி. நீ எவ்வளவு விஷயத்தை மறைச்சு வச்சிருந்திருக்கன்னு உனக்கே தெரியும் தானே? ஏன் சக்தி, உன் மனசை தொட்டு சொல்லு, அவங்கள உனக்கு பிடிக்கலன்னு. நாங்க அதுக்கப்புறம் அவங்கள பத்தி நாங்க பேச போறதில்ல. சொல்லு சக்தி, உன் மனசுல இருந்து சொல்லு, அவங்கள உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பழசெல்லாம் மறந்துரு, இப்போ உள்ளதை மட்டும் கேட்கறேன்.
பிடிக்கும்.
இந்தா தான் உண்மை வந்துட்டே.
எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க என் கூட அப்படி பேசுறது எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அப்புறம் ஏன் கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னேன்?
எனக்கு சின்ன வயசுல நடந்தது எதுவும் மறக்க முடியல. அதுதான் என்னை தடுத்துச்சு. மத்தபடி அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இனிமே என்ன செய்ய? அவன் வேண்டான்னு சொல்றானே.
நான் இப்போ என்ன பண்ணணும்? இங்க இருந்து அன்னைக்கு நான் வீட்டுக்கு போனதும் என்னோட அம்மா அப்பா கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்டதும் என் உயிரே போற மாதிரி இருந்துச்சு. அவங்க முன்னாடி நான் ஏதேதோ சொல்லிட்டு ரூமுக்கு போய் நான் அழுதேன். என்னால தாங்கிக்க முடியல. என்னால அவங்கள பார்க்காம பேசாம இருக்க முடியல.
நீ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிருக்கலாமே.
அவங்க என் நம்பரை டெலீட் பண்ணிட்டாங்க.
அப்போ நீ பண்ணிருக்க வேண்டியதானே, உன்கிட்ட இருந்துச்சுல.
அவ ஈகோ தடுத்திருக்கும்.
நானே வேண்டான்னு சொல்லிட்டு நான் எப்படி அவங்க கிட்ட பேச முடியும்? அதனால தான் நான் ஃபோன் பண்ணல. டெய்லி நைட் அவங்களுக்கு ஃபோன் பண்றதுக்கு தான் பார்ப்பேன். ஆனா என்னால முடியல. அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் காலையில காலையில ஹாஸ்பிட்டலுக்கே வரேன்.
அப்போ நீ என்ன பார்க்க வரல?
அதான் எங்களுக்கு தெரியுமே சக்தி. நீயும் அவங்கள பக்கத்தான் வர, அவங்களும் உன்னை பக்கத்துக்கு தான் வராங்கன்னு எங்களுக்கு தான் தெரியுமே சக்தி.
ஆமா கையிலு, நம்ம ஊர் எங்க இருக்கு, ரைஸ் மில் எங்க இருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு, இவன் இங்க வந்துட்டு ரைஸ் மில் போறான்னு பாரேன்.
உன்னையும் பார்க்கறதுக்கு தான் வரேன்.
சரிம்மா போதும், எங்களுக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு.
உண்மைதான் ராமகிருஷ்ணா?
சரி சக்தி, அழாத. நீ மனசு விட்டு அழுது இவ்வளோ ஓப்பனா பேசினதே போதும். இதை முன்னாடி செஞ்சிருந்தா கல்யாணம் நின்றுருக்காதுல சக்தி. அவங்க ரொம்ப நல்லவங்க சக்தி. சின்ன வயசுல நடந்ததெல்லாம் மறந்துரு.
கையிலே சொல்லிட்டா மறந்துரு.
சரி ராமகிருஷ்ணா.
இன்னைக்கு இல்ல சக்தி, எங்களுக்கு இது முன்னாடியே தெரியும். என்னைக்குன்னு தானே யோசிக்க. கௌதம் உன்கிட்ட வழிமறிச்சு பேசினாங்களே, அன்னைக்கு கூட நாங்க உன்கிட்ட வந்து நின்னோம். கௌதம் எங்களை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக உன்னைய தொட்டு பேசினாங்களே, அன்னைக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உன்னை பற்றி தான் பேசணும். நாங்கள் என்ன பேசணும்னா
என்ன கையிலு?
என்ன
சக்தி கல்யாணம் வேண்டாம், கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்றாளே, நம்ம என்ன செய்ய போறோம்?
உட்காரு சொல்றேன்.
என்ன சொல்ல போற?
சக்தி சொன்ன மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம்.
அதான் எப்படி?
எப்படின்னா நம்ம ஒண்ணுமே செய்யக்கூடாது ராமகிருஷ்ணா.
என்ன கையில சொல்ற? நம்ம ஒண்ணுமே செய்யாம எப்படி கல்யாணம் நிக்கும்?
கல்யாணம் நிற்க கூடாதுல.
என்ன எப்படி சொல்ற?
அவகிட்ட சொல்ல போறது என்னமோ நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டுறோம் அப்படின்னு தான் சொல்ல போறோம். ஆனா நம்ம கல்யாணத்தை நிப்பாட்ட போறது இல்ல.
என்ன கையில சொல்ற? ஏன் நிப்பாட்டக்கூடாது? அவளுக்கு தான் அந்த கல்யாணம் பிடிக்கலையே.
எப்படி சொல்ற ராமகிருஷ்ணா?
அவளுக்கு தான் அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, கௌதம பிடிக்கலன்னு சொன்னாலே.
சக்தி சொன்னதை நம்பிட்டியா என்ன?
என்ன கையில?
ஆமா ராமகிருஷ்ணா, அவளோட வாய் மட்டும் தான் பிடிக்கலன்னு சொல்லுது. ஆனா அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு அவளுக்கு.
என்னடி இது புது ட்விஸ்டா இருக்கு?
ஆமா ராமகிருஷ்ணா, அவ அவங்கள லவ் பண்றா.
அப்ப எதுக்குடி அழுதா?
எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் அழுதா. மற்றபடி அவளுக்கு கௌதம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி சொல்ற?
ஒரு பொண்ணை ஒரு பையன் அனுமதி இல்லாம தொட்டா அந்த பையனை அவளுக்கு பிடிக்கலன்னா அடிப்பா. ஆனா சக்தி அப்படி பண்ணலையே. உனக்கும் எனக்கும் தானே கோவம் வந்துச்சு அவ கண்ணத்தை தொட்டப்போ. ஆனா அவளுக்கு கோவம் வரலையே.
ஆமா இல்ல, நான் இதை யோசிக்கவே இல்லை.
அவளுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு ராமகிருஷ்ணா. பழச மனசுல வச்சுக்கிட்டு இப்போதைக்கு வேண்டாங்கிறா.
ஓ அவ்வளவுதானா? அதான் மாறிட்டானே, இப்போ பழைய கௌதமா இருக்கான். அவன் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கான்.
ஆமா ராமகிருஷ்ணா, அவங்க ரொம்ப கேரிங்கா இருக்காங்க அவ மேல. நம்ம வரும்போது கூட அவ கையை பிடிச்சி இழுத்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா?
ஆமா, ஏதோ சொன்னான். பொண்ணே பூவேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க எதுக்கு சொன்னாங்கன்னு உனக்கு தெரியுமா?
எதுக்கு சொன்னானோ?
நான் சக்தி கிட்ட கேட்டேன். ரோட்ல நின்றுருக்கா, சைடில் வந்து நின்னுவா, வண்டிக்காரன் அடிச்சு போட்டு போயிட போறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவா இருந்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாளாம். அதான் அவங்க நானே உன்னை பொண்ணே போவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி எடுத்து சைடில் விட்டாங்களாம்.
பிறகு என்ன?
அதானே ராமகிருஷ்ணா, இவ்வளோ கேரிங்க பார்த்துக்கிட்டாங்க, இதுக்கு மேலே எப்படி நல்ல மனுஷன் கிடைப்பாங்க? அவங்க நல்லா பார்த்துக்கிடுவாங்க என் சக்தியை, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அதை தானே கையில நானும் சொன்னேன். அவன் மாறிட்டான். நம்ம ரெண்டு பேரும் நடுவில் வர்றதுனால அவனுக்கு கோவமா இருக்கு. ஆனா அவன் அவன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான். இன்னைக்கு அவன் அப்படி சேட்டை பண்ணதெல்லாம் நம்மளே வெறுப்பேத்தணும்னு தானே.
சக்திக்கு லவ்னா என்னன்னு தெரியாது, அதான் அவளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவள் பண்ணுறது லவ்னே தெரியாம பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
புரியுது கையில.
இன்னைக்கு அவள் பேசும்போது நீ கவனிச்சியா ராமகிருஷ்ணா?
என்ன?
அவள் பேசும்போது ரொம்ப தடுமாடினா.
ஆமா கையிலு. ஏன்?
நிறைய விஷயம் இருக்கு, ஆனால் நம்மக்கிட்டனா குறையாதான் சொல்றா, நிறைய மறைக்கிறா. மறைக்கிறானாலே அவள் அவங்கள காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறா. இதெல்லாம் தான் நாங்கள் பேசணும். அழாத சக்தி, அழுவே நிப்பாட்டு, கஷ்டமா இருக்குடி. உனக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் ரூடா பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிரு சக்தி.
பரவாயில்ல, என் அண்ணன் அண்ணன் வயசு தானே, பேசிட்டு போட்டும்.
அப்படி போட்டு அருவாளே.
இப்போ நான் என்ன செய்யணும் ராமகிருஷ்ணா?
நாங்க அவன்கிட்ட பேசி பார்க்கோம். அவன் மனநிலை என்னமோ சரியில்லை தான், இருந்தாலும் நாங்க பேசுறோம். உன் விருப்பம் எப்படி? நாங்க பேசணுமா வேண்டாமா?
உங்க ரெண்டு பேரும் விருப்பம் எதுவோ அதை செய்யுங்க. உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எப்படியும் சம்மதத்தை வாங்கணும்னு சொல்ற. சரி, ட்ரை பண்றோம்.
சரி, அப்ப நான் ரைஸ் மில் கிளம்புறேன்.
இப்போ ஃப்ரீ ஆயிட்டியா?
ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன்.
மனசுல இருக்கிறத சொல்லு, எங்ககிட்ட ஷேர் பண்ணு.
என்கிட்டயாவது சொல்லுடி, நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே.
இனிமே சொல்றேன் கையில.
சரி சக்தி.
ராமகிருஷ்ணா உடம்பு பாத்துக்க, நான் போயிட்டு வரேன்.
இன்னும் கௌதம் வரலையே, நீ போறேங்க?
டைம் ஆயிட்டு ராமகிருஷ்ணா, கண்டிப்பா வந்திருப்பாங்க. நான் போய் பார்த்துட்டு போறேன்.
ஆ பாரேன், அன்னைக்கிட்ட எப்படி பேசான்னு.
எனக்கு என்ன பயம், நீங்க ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு தானே.
சரிதாம்மா. சக்தி ரொம்ப நாளா எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கான்னு பாரு ராமகிருஷ்ணா.
ஆமா கையில, மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீத்துட்டா. பிறகு என்ன, இப்போ முக பொலிவோட இருக்கா.
இப்படியே இருடி, அப்பதான் அழகா இருக்க.
சரி கையில, அவங்களுக்கும் நான் இப்படி இருக்கிறது தான் பிடிக்கும்.
பாரேன், எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் என்ன?
ஆமா கையில, பழசெல்லாம் விடு, பிரசன்ட்டுக்கு வருவோம். சரி கையில, வெளியே நிப்பாங்க, நான் பார்த்துட்டு போறேன்.
சரி சக்தி.
பாத்தியா கையில அவளை என்ன சந்தோஷம்.
மனசுல இருக்கிறத இறக்கி வச்சிட்டாலும் சந்தோஷமா தான் இருப்பா.
அவன் அவளுக்கு எதுவும் புரிய வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னான்.
அவங்க அப்படி சொன்னா நானும் அப்படியே இருக்க முடியுமா? அவ என் ஃப்ரெண்டு ராமகிருஷ்ணா, அவ நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன்.
சரி சரி, என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்ன கௌதம், ஏன் வெளியே நின்றுட்டு இருக்க? சக்தி உள்ள இருக்கா, அதானே வெளியே நின்றுட்டு இருக்கேன். ஓ அப்படியா? ஆமா கார்த்திக். ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? நான் இதை கேட்டா நீ எப்படி நினைப்பியோ எனக்கு தெரியல, இருந்தாலும் கேட்கறேன். எதனால சொல்லு, பரவாயில்ல. அது எப்படி கரெக்டா சக்தி வர நேரத்துக்கே நீ வர? நான் காலையில எப்போதும் வர மாதிரி வரேன். ஆனா அவளும் ஏன் இந்த நேரத்துக்கு வரேன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உன்னை பார்க்க வராளோ? வாய்ப்பில்லை கார்த்திக். ஏன் அப்படி சொல்ற? என்னை வேண்டான்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நீ பாட்டு சொன்னவா? அவ எதுக்கு என்னை பார்க்க வரப்போறா? ஒருவேளை என்ன? ஒருவேளை நீ என்ன எண்ணத்துல இங்க வாரியோ அதே எண்ணத்தோட அவளும் வரலாம்ல. ஆனா நான் அவளை நினைச்சிட்டு வரலையே. அதே மாதிரி தான் கௌதம், அவளும் அப்படிதான் வரலா இருக்கும். சரி விடு கார்த்திக், யார் எதுக்காக வந்தா எனக்கு என்ன? நான் பார்க்க வரது என்னமோ ராமகிருஷ்ணாவா தான். நம்பிட்டேன். ஏன்டா?
ஆமா, உனக்கு என்னடா ஆச்சு? எனக்கு என்னாச்சு? எனக்கு ஒன்னும் ஆகலையே. ஏன் அப்படி கேக்குறானா? என்ன நெஞ்சில் கை வச்சுட்டு இருக்க? ஏதோ மாதிரி இருக்கு, என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. மனசு படபட நடிக்குதோ? அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் படபட நடிக்குது தெரியலையே. பின்னாடி திரும்பி பாரு, உனக்கே தெரிஞ்சிரும். பின்னாடி என்ன இருக்கு பாரு பாரு.
என்ன கார்த்திக், நீ எப்போ வந்த?
நான் இப்போ தான் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். எனக்கு முன்னாடி கௌதம் வந்துட்டான், அதான் அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி, உள்ள போய் பாருங்க.
சரி சக்தி. கௌதம், டேய் கௌதம், அவ போயிட்டாடா. ஆமா ஆமா, நம்ம போலாம் வா. என்னடா ஆச்சு உனக்கு? அவளை பார்த்து மெய் மறந்து நிக்கிற. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல கார்த்திக். அவ திடீர்னு சிரிச்சாளா, அதான் அவ உன்னைய பார்த்து சிரிச்சாலா இல்ல என்னைய பார்த்து சிரிச்சாலான்னு பார்த்தேன். அஃப்கோர்ஸ் உன்னைய பார்த்து தான் சிரிச்சா. இல்லடா, உன்னைய பார்த்து சிரிச்சுட்டு தான் பேசிட்டு போய்கிட்டு இருக்கா. சிரிச்சது என்னமோ உன்னைய பார்த்து, பேசுனது என்கிட்ட. உன்கிட்ட பேச முடியாதுல, அதான் என்கிட்ட பேசிட்டு போய்கிட்டு இருக்கா. சரி, என்னமோ இருந்துட்டு போகுது, நம்ம உள்ள போலாம் வா. சரிடா போலாம்.
தம்பியெல்லாம்
கையிலோட அப்பா. சொல்லுங்க அங்கிள்.
என்ன வெளியே நின்று ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கியே?
ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
உள்ள போய் பார்க்க போலையா?
போன அங்கிள்.
சரி தம்பி.
அங்கிள்
சொல்லுங்க தம்பி.
போலீஸ் எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்களோ?
ஆமா தம்பி, எல்லாரையும் பிடிச்சாச்சு.
ஓ அப்படியா, சரி அங்கிள்.
இனிமே அவனால எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி அங்கிள், அப்ப நாங்க ராமகிருஷ்ணாவை பார்த்துட்டு கிளம்புறோம்.
சரி தம்பி. சக்தி மாப்பிள்ளை என்ன ஒண்ணும் பேசாம இருக்காவ?
சும்மாதான் அங்கிள்.
சக்தி கொடுத்து வச்சவா.
ஏன் அங்கிள் அப்படி சொல்றீங்க?
தம்பி போல ஒரு நல்ல மாப்பிள்ளை எங்க கிடைக்கும்?
ஆமா அங்கிள், அதை தான் நானும் சொல்றேன்.
என்ன தம்பி, நீங்க எப்பவும் பேசலையே தம்பி.
ஒண்ணும் இல்லை அங்கிள். மாப்பிள்ளை அங்கிள், அதான் வெக்கப்படுதான்.
இருக்க தானே செய்யும்.
சரி, நாங்க ராமகிருஷ்ணாவை பார்த்துட்டு கிளம்புறோம்.
ஒரு வழியா பேசிட்டீங்க.
ஆமா அங்கிள்.
சக்தியை பத்தியா ராமகிருஷ்ணா எப்படி பேசுற பாரு.
இவ்வளத்தையும் மனசுல வச்சுட்டு தானே இருந்திருக்கா.
அதானே ராமகிருஷ்ணா, ஒரு வழியா உடச்சு பேசிட்டா. இப்போ தான் அவ ரிலாக்ஸ்டா இருப்பா. மூஞ்சும் பார்க்க கலையா இருக்கு.
ஆமா கையிலு, கௌதம் வந்திருப்பான்னு சொன்னா இன்ன வரைக்கும் வர காணோம். யார் சொன்னா? அவ சொன்னாலே கரெக்டா.
அவளுக்கு தான் தெரியுமே.
ஆமா, யார் சொன்னா? நம்ம ஃப்ரெண்டு தான். யார் ராமகிருஷ்ணா? சக்தியா? சரியா சொன்ன கார்த்திக், அவளே தான். வெளியே பார்த்து பேசிட்டு தான் போறா. கௌதம் கிட்டயா? இல்ல ராமகிருஷ்ணா. பிறகு பார்த்தது என்னமோ கௌதம தான், ஆனா பேசுனது என்கிட்ட. ஓஹோ, என்ன கௌதம் ரூட்டு கிளியரா? என்ன ரூட்டு கிளியரான்னு கேக்குற? ஒண்ணுமில்ல கௌதம். சரிடா, உடம்புக்கு எப்படி இருக்கு? இப்போ நல்லா இருக்கேன்டா. ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி வந்துச்சு?
நார்மலா தான் இருக்காங்க.
சரி கயல், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க.
சரி கார்த்திக்.
சரி, நான் கிளம்புறேன். என்ன கார்த்திக் அதுக்குள்ளையா? இல்லை, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் அப்படியே வந்துட்டேன். வெளியே கௌதம் கிட்ட பேசிட்டு இருந்தேன். சக்தி உள்ள நிக்கான்னு சொன்னான், அதனால தான் வெளியே நின்னேன். சரி கார்த்திக், வைஃபை கவனிச்சுக்கோ, நல்ல முறையில பாரு. சரி ராமகிருஷ்ணா, அதுக்குள்ள போறியா என்ன? இல்லடா, என் வைஃப்க்கு மருந்து கொடுக்கணும், அதுக்கு தான் அவசர அவசரமா போறேன். சரி கார்த்திக், ஒரு நாள் வீட்டுக்கு வான்னு சொன்னேன். கண்டிப்பா வருவேன் கார்த்திக், கனடா போறதுக்கு முன்னாடி. சரி கௌதம், அப்ப நான் போயிட்டு வரேன். சரிடா, பார்த்து போயிட்டு வா. ஆ சரி.
ஏல, உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே.
என்னையும் எங்க பாத்துக்க போறீங்க?
இல்ல இல்ல, எங்கேயோ நான் உன்னை பார்த்திருக்கேன்.
ஏ பாட்டி, அவனுக்கு வழிய விடு.
ஏம்ல கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
அவனே அவசர அவசரமா அவன் பொண்டாட்டிக்கு மருந்து கொடுக்கணும்னு போறான். அவனை போய் பிடிச்சி வச்சு பேசிட்டு இருக்க.
கல்யாணம் முடிஞ்சிட்டா?
சரி போ. என்ன வேகமா போறான்?
அவன் அவன் பொண்டாட்டிக்கு மருந்து கொடுக்கணும்னு போய்கிட்டு இருக்கான், நீ வேற.
ஐயோ, அவன் பேரை கேட்க மறந்துட்டானே.
அதையும் அவன்கிட்ட கேட்கணும், எங்க கிட்ட கேட்டாலும் தெரிஞ்சிருக்குமே.
என்ன பேரு?
அவன் பேர் கார்த்திக்.
கார்த்திகா. சரி சரி
சரி ராமகிருஷ்ணா, நானும் கிளம்புறேன். என்னடா அதுக்குள்ள போறேங்கிற? இல்லடா நான் கார்த்திக்கு முன்னாடி வந்துட்டேன். நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களேன்னு தான் நான் வெளியே நின்னேன். நேராயிட்டு கிளம்புறேன். சரிடா. சரி கையில் நான் போயிட்டு வரேன்.
சரி கௌதம்.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
சரியில்ல, போயிட்டு வா. இவனை எங்கேயோ நான் பார்த்துட்டோம்ல, இவனை எங்கேயோ பார்த்துக்க மாதிரி இருக்கு. ஆனா எங்க பார்த்தோம்னு எனக்கு சொல்ல தெரியல. அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ரெண்டு நாள் இதே யோசனை தான் எனக்கு.
என்னது ரெண்டு நாளா யோசிக்கியா?
ஆமால, அன்னைக்கு அவனை பார்த்த நேரத்துல இருந்து நான் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா இன்னும் புடிபட மாட்டேங்க அவன் யாருன்னுட்டு. போன்ல தான் எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுது. ஆனா எங்க பார்த்தோம்னு தான் ஞாபகத்துல இல்லை.
அவனை எங்க பாத்துருக்க போற? அவனுக்கே ஒரு டவுன் தான்.
என்ன டவுனா?
ஆமா பாட்டி, இந்த ஊர் தான். இங்க பக்கத்துல தான் அவன் வீடு.
ஏலே, நான் தெரிஞ்சுக்கிட்டேன், யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி சொல்லு, யாருன்னு கண்டுபிடிச்சான்னு பாப்போம்.
திவ்யாவுக்கு பார்த்துச்சுல மாப்பிள்ள, அவனுக்கும் டவுன் தான் ஊரு. அவன் பேர் கார்த்திகன்ல சொன்னாவ.
அவன் ஃபுல் நேம் கார்த்திகேயன் தான் கிழவி.
ஃபுல் நேமா?
அப்படின்னா முழு பேருன்னு அர்த்தம். அவன் முழு பேர் என்னமோ கார்த்திகேயன் தான். நாங்கள் தான் கார்த்திக் கார்த்திகேயன் கூப்பிடுவோம்.
பிறகு அவனே தான். அவனோட அப்பா கருப்பட்டியா வரி தானே?
ஆமா கிழவி.
அப்பா வந்தான்.
என்ன பாட்டி சொல்லுத?
ஆமல, நானும் உங்க அம்மையும் ஒரு நாள் இவன் வீட்டுக்கு கூட நாங்கள் போயிருந்தோம். ஆனா அவன் இல்லை, ஐயா அப்பா தான் இருந்தாரு.
எதுக்கு போனியே?
இல்ல, அதெல்லாம் பழைய கதை, அதை விடு. இவனை நான் போன்ல தான் பார்த்தேன், அதனால தான் எனக்கு சரியா தெரியல. ராஜா தான் போன்ல காமிச்சான் மாப்பிள்ளையோட போட்டோ பாருங்கன்னுட்டு. அப்பதான் நான் பார்த்துருக்கேன் இவனை. இப்போ என்ன அவன் கல்யாணம் முடிச்சிட்டுன்னு சொல்லியே நீங்க? ஏன் அதுக்கு முன்னே கல்யாணம் முடிச்சிட்டான்?
சரி பாட்டி, எப்ப கல்யாணம் முடிச்சா என்ன? திவ்யா யாருன்னு நினைச்சாலும் அவனை தானே கல்யாணம் முடிக்க போறா.
அதுவும் சரிதான். சரி, கல்யாணம் முடிச்சு அவன் எப்படியும் போயிட்டு போறான். நீ நான் வெளியே நிற்கேன்.
சரி பாட்டி. என்னாச்சு கையில? இன்னும் அதிர்ச்சியில இருந்து மீளல போலயே.
ஆமா ராமகிருஷ்ணா.
என்ன யோசிச்சுட்டு இருந்த?
ஒன்றும் இல்லை.
நான் சொல்லட்டா?
என்ன?
வினோத்தும் கார்த்திக்கும் ஃப்ரெண்டாச்சே, ஃப்ரெண்டோட காதலியவா கார்த்திக்கு பொண்ணா பார்த்தாங்க அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்க.
ஆமா ராமகிருஷ்ணா, அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படி கண்டுபிடிச்ச?
நீ ஷாக்கா இருக்கிறத வச்சு எனக்கு தெரியலையா நீ என்ன யோசிக்கிறேன்னு?
சரிதான் ராமகிருஷ்ணா. இல்லை, இப்போ வினோத்தும் கார்த்திக்கும் பேசிக்கிறது இல்லையா? அன்னைக்கு சிவானனை கூட்டிட்டு வினோத் வந்திருந்தான் நான் சொன்னேன்ல.
ஆமா.
அன்னைக்கு அந்த அண்ணன் தான் சொன்னாங்க, வினோத் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டானா, வீட்டில் போய் கேட்டாலும் மும்பையில் இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்களாம். அதை வச்சுக்கிட்டு நான் கார்த்திக்கிட்ட கேட்டேன். அவன் என்னன்னா எதேதோ சொல்லி மழுப்புறான்.
என்ன சொன்னான்?
நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிட்டானான்னு கேட்டேன். அவனும் ஆமா கூப்பிட்டான், நான் வராமல் எப்படி, என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட நிச்சயதார்த்தம்ல அப்படின்னு போய் சொல்லிட்டு போனான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல.
இன்னுமா கையில உனக்கு புரியல?
ஓரளவுக்கு புரியுது.
அதேதான் கையில.
பொண்ணு தான் பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா கையில, சரியா சொன்னேன். வினோத்தோட அம்மா வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்கல்ல, அதெல்லாம் உனக்கே தெரியும் தானே?
ஆமா ராமகிருஷ்ணா,
அதுலதான் எங்க மாமா அவசரப்பட்டாங்க. அது இவனா இருந்திருக்கான்.
ரொம்ப நல்லவன்.
அதனாலதான் ஃப்ரெண்டோட காதலின்னு தெரிஞ்சு விட்டு கொடுத்துருப்பானா இருக்கும். எப்படி தெரிஞ்சதோ தெரியல.
அதனால தான் கார்த்திக் வினோத் கூட பேச மாட்டேங்க போல.
ஆமா கையில,
அதனால தான் கார்த்திகோட கல்யாணத்துக்கு கூட வினோத்தை கூப்பிடாம இருந்திருக்கான்.
அப்படியே தான் இருக்கும் கையில. சரி என்ன பண்ண,
ஆமா ராமகிருஷ்ணா. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் ராமகிருஷ்ணா.
எதுக்கு?
என்ன எதுக்குன்னு கேட்க? வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன்.
உன்னை எனக்கு விடுறதுக்கே மனசு இல்லடி.
என்ன ராமகிருஷ்ணா இப்படி சொல்ற? நான் டெய்லி கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன், உனக்கு குணமாக வர வரைக்கும்.
சரி கையில சீக்கிரமா வந்துரு.
சரிடா சீக்கிரமா வரேன்.
ஐயோ, இந்த கிழவி எங்க பாத்துருக்கோம் என்னைய? ஒருவேளை திவ்யா வீட்டுல வச்சு பாத்துருப்பாங்களோ? ஐயோ, நான் இதை யோசிக்காம விட்டுட்டேனே. எல்லாரும் திவ்யா வீட்டு சொந்தக்காரங்க தான். இனிமே இங்க வரக்கூடாது. வேற யாரும் வர முன்னாடி ஓடிடுவோம்.
டாக்டர் வந்துட்டாங்க.
மிஸ்டர் தன்ராஜ். சொல்லுங்க டாக்டர். உங்க பொண்ணு இப்போ ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க நல்லா இருக்காங்க. நீங்க போய் பார்க்கலாம்.
சரி டாக்டர், ரொம்ப நன்றி.
சரி மேடம், இது என்னோட கடமை. சார், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். சரி டாக்டர், வரேன். நீங்க போய் பாருங்கம்மா.
சரி டாக்டர். ஏன்டி இப்படி பண்ணுன? எங்க ஞாபகம்லாம் உனக்கு வரலையா ஜோதி? என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல ஜோதி. நானே உனக்காக தான் வாழ்றேன். என்னைய விட்டு போனேன்னு உனக்கு எப்படி ஜோதி மனசு வந்துச்சு?
என்னைய எதுக்குமா காப்பாத்துனீங்க?
என்ன ஜோதி பேசுற? என் உசுரடி நீ. நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்னு நினைச்சேன்? நான் அப்பா கிட்ட பேசினேன்டி, அவர் ரொம்ப பிடிவாதமா இருக்காரு. நான் என்ன ஜோதி பண்ணேன்?
நீங்க எதுவுமே பண்ணாம இருந்திருக்கலாமேமா.
அப்படி சொல்லாத ஜோதி.
ரமேஷ் என்ன பார்த்து நான் பொய்யா காதலிச்சேன்னு சொன்னான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நான் அவனை உண்மையாதாம்மா காதலிச்சேன். என்னை இப்படி மாத்தி பேச வச்சிட்டாங்களேம்மா அப்பா.
அதுக்கு இதுதான் முடிவா? என் நினப்பு உனக்கு வரலையா ஜோதி?
உன் ஞாபகம் எனக்கு வந்துச்சுமா. நான் இருந்தா உனக்கு மேலும் மேலும் கஷ்டம்னு நினைச்சேன். அதனால தான் போகணும்னு முடிவெடுத்தேன்.
ஹாய் அத்தை. ஹாய் ஜோதி. ஏன் ஏன் இவ்வளவு கண்ணீர் மழையா பொழிஞ்சிட்டு இருக்கீங்க?
நீங்க எப்படி இங்க?
நான் கட்டிக்க போறவளுக்கு ஒண்ணுனா நான் வரமாட்டேனா என்ன?
உங்களுக்கு யார் சொன்னா?
மாமா தான். நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா அத்தை?
ஏன்?
நான் என் பொண்டாட்டி கிட்ட பேசணும். நீங்க வெளியே போறீங்களா இல்ல?
போறேன் தம்பி.
என்ன அத்தை தம்பின்னு சொல்றீங்க? நான் உங்க மருமகன்.
சரி பயப்படாத, நான் பார்த்துக்கிடுதேன்.
போகாதம்மா.
என்னத்தை பாத்துக்கிடுவீங்க?
ஒன்றும் இல்லை.
வெளியே போறீங்களா? போயிட்டா. என்ன ஜோதி இப்படி எல்லாம் பண்ணா என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு பாத்தியா என்ன? ஆமா, எதுக்கு கையெடுத்துக்கிட்ட? ரொம்ப லவ்வோ மறக்க முடியாம கையெடுத்துக்கிட்ட? இல்ல வேற ஏதாவதா? சொல்லுடி, பேசுடி.
ஒன்றும் இல்லை.
வேற எதுக்கு கையெடுத்தீங்க? உன்னோட எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் உன்னை பொண்ணே பார்க்க வந்தேன்னு உனக்கு தெரியும் தானே? பிறகு என்கிட்ட இருந்து என்ன மறைக்கணும்? எதுனாலும் சொல்லு. ஏதாவது இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. நான் எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ண சம்மதிச்சேன்னு உனக்கு தெரியுமா? நீ கேட்க மாட்டே, நானே சொல்றேன். உங்க அப்பன் போலீஸ்காரன் இருக்கானே, அவனால எனக்கு நிறைய காரியம் ஆக வேண்டியிருக்கு. அதனால தாண்டி உன்னை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். உங்க அப்பா அன்னைக்கு உன்னை அவசர அவசரமா பொண்ணு பார்க்க கூப்பிட்டானே, அப்பவுமே போய் எல்லாத்தையும் உன்னை பத்தி விசாரிச்சுட்டு வந்துட்டேன். மூணு வருஷம் லவ்வாமே, அப்போ கஷ்டமா தான் இருக்கும். என்ன செய்ய, உன் தலையெழுத்து என் கூட தானே, என்ன பண்ண? நீ என்னைய கல்யாணம் முடிச்சுக்க, நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன். அதே மாதிரி நீயும் என்னைய கேட்க கூடாது.
எனக்கு உங்க அப்பனோட மருமகனா இருந்தா போதும். நான் என்ன வேணாலும் தப்பு செஞ்சுட்டு இந்த உலகத்தை சுத்தி வரலாம். அதுக்கு தான் உங்க அப்பா எனக்கு வேணும். அவனை கல்யாணம் முடிக்க முடியாது பாத்தியா? அதனாலதான் நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணுங்க. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது. ஏன்டா அந்த ஊர் உலகத்துல வேற போலீஸ்காரனே இல்லையா? அவனெல்லாம் டார்கெட் பண்ண வேண்டியதுதானே, எதுக்கு ஏன் அப்பனை டார்கெட் பண்ண அப்படி தானே நினைச்சிட்டு இருக்க. அதுக்கும் காரணம் இருக்கு, நான் சொல்றேன். இந்த திருநெல்வேலியிலே உங்க அப்பன் தான் பெரிய பணக்காரனாமே. போலீஸா நிறைய சொத்து சேர்த்துருக்கானா. எப்படி வந்துச்சு? லஞ்சம் தானே. அப்படி ஆள் தான் எனக்கு வேணும். அதனாலதான் உங்க அப்பனை தேர்ந்தெடுத்தேன். சரி சுத்தி, அழாத, எனக்கு அழுற பொண்ணுங்க பிடிக்காது. கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும். இந்த மாதிரி தப்பான முடிவுலாம் எடுக்காத. நான் உன்னை ஒன்னும் கேட்க மாட்டேன். நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உங்க அப்பனுக்காக தான் இங்க இருக்கேன். அப்போ வரட்டா? என்ன வெளியே நின்றுட்டு இருக்க? உள்ள அவளை விட்டுட்டு மறுபடியும் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட போறா.
நான் எங்க வெளியே வந்தேன்?
பிறகு டாக்டர் வெளியே போக சொன்னாங்க.
இல்ல.
பிறகு உன் மவளை வெளியே போச்சோன்னா
இல்ல, நீங்க மருமகன் ஒரு தரதலையே கூட்டிட்டு வந்திருக்கீல்ல, அவன் தான்.
என்ன வார்த்தை பேசுற? அவங்க நம்ம மருமவன். ஏன் மாமா எதுக்காக அத்தை மேல கோவப்படுறீங்க? ஒண்ணு இல்ல மருமவனே, நீங்க இப்போ வந்தியே? இப்போதான் மாமா ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ள பார்த்து பேசிட்டு வந்துட்டீங்களாங்க? உடம்பு சரியில்லாதவகிட்ட என்ன மாமா பேச முடியும்? அதான் பார்த்துட்டு வந்துட்டேன். அவகிட்ட நான் ஏதாவது பேசி அவ மனசு கஷ்டப்பட்டானா அதான் மாமா நான் வந்துட்டேன். சரி மருமவனே, அப்ப நான் கிளம்புறேன் மாமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. சரி மருமவனே, அத்தை பாய். என்ன எதுவுமே பேசாம போயிட்டாங்க? அவ கிடக்குற மருமவனே. சரி மாமா, அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரி சரி.
ஏன்டி அழுற? அவன் அப்படி என்ன சொல்லிட்டு போனான்?
அவன் நல்லவன் இல்லம்மா, எனக்கு அவன் வேண்டாம்மா.
எனக்கும் தான் விருப்பம் இல்லை. உங்க அப்பா எங்க கேட்காரு?
அவன் என்னெல்லாம் பேசினா தெரியுமாமா?
என்ன சொன்னான்?
மருமவன் என்ன சொன்னாங்க?
ஆமா மருமவன்.
மரியாதை இல்லாம பேசினா அடிச்சு விடுவோம் பாத்துக்க. தூர போ, அவகிட்ட நான் பேசட்டும்.
என்ன பேச போறீங்க?
தூர போன்னு சொன்னேன். ஏ கழுத, எதுக்காக கையெடுத்துக்கிட்ட? அந்த மெக்கானிக் மாமன் பொண்ணு கேட்டு வந்தானே, அப்போ அவனுக்கு கட்டி கொடுக்க சம்மதிக்கலன்னு கையெடுத்துக்கிட்டியோ? நீ என்ன பண்ணாலும் அவனுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன். நீ செத்தாலும் பரவாயில்ல.
அப்ப எதுக்கு என்னைய காப்பாத்துறீங்க?
ஏன் உங்க அம்மையாலதான்.
என்ன மனுஷையா நீங்க?
என்ன
மனசாட்சி இல்லாம பேசுறீங்க. பிள்ளை இப்பதான் செத்து பொழைச்சு வந்திருக்கா, அவளுக்கு நாலு வார்த்தை ஆறுதலா பேச முடியல, செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியே. அவ மட்டும் இல்லைன்னா நம்மளுக்கு குடும்பமே இல்லை. அவ மட்டும் போயிருந்தானா நானும் போயிருந்திருப்பேன். பிறகு நீங்க ஒத்தையில இருந்திருப்பிய. மனசாட்சி இல்லாத நீங்க ஒத்தையில தான் இருக்கணும். உங்களுக்கு எல்லாம் எதுக்கு பொண்டாட்டி பிள்ளை தேவையில்ல. நீங்க பணம் காசு சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களா, அதை மட்டும் அனுபவிச்சுட்டு இருங்க. நான் என் பிள்ளைய கூட்டிட்டு என் வீட்டுக்கு போறேன். உங்க கூட எல்லாம் என்னால குப்பை கொட்ட முடியாது, என் பிள்ளையையும் இழக்க முடியாது.
என்ன பேசுற? நான் என்ன எனக்காகவும் சம்பாதிக்கிறேன்? எல்லாம் உனக்காகவும் அவளுக்காகவும் தானே.
அதை நினைச்சா பேசியே? அவ ஏன் உயிரோட இருக்கான்னு நினைச்சிட்டு பேசியல?
எல்லா தகப்பனும் நினைச்ச மாதிரி தான் நானும் நினைச்சேன். என் பிள்ளை நல்லா படிக்கணும், நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன்.
இவன் என்ன நல்ல மாப்பிள்ளையா? என்ன உள்ள இருந்து வெளியே போக சொல்றான். நீங்களே போறீங்களா இல்ல நான் வெளியே பிடிச்சு தள்ளட்டா அப்படிங்கிறான். இவன்லாம் ஒரு மாப்பிள்ளை.
ஏய், எல்லாம் இவனாலதான். இவன் மட்டும் அந்த மெக்கானிக்கோட பக்கமா இருந்திருந்தா நான் ஏன் இவனை கூட்டிட்டு வந்துருக்க போறேன்?
அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான்.
ஆமா, அவன் எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் இவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சான்.
அப்ப அவன் எப்படி இருக்கான்னு கேட்டியலோ?
பணக்கார விட்ட பசங்கன்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. அதை நம்ம தான் கண்டும் காணாம இருந்துக்கணும். கல்யாணம் முடிச்சா சரியா வந்துருவான்.
இதுக்கு அவளை காப்பாத்திருக்க வேண்டாமே. அவனுக்கு கட்டி கொடுக்கறதும் ஒண்ணுதான், என் பிள்ளைய கிணத்துல தள்ளி கொடுத்ததும் ஒண்ணுதான். நான் என் பிள்ளைய அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்.
உன் சம்மதம் யார் கேட்டா?
அப்ப யார் சம்மதத்தோட கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கியே?
என் சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது.
என் பிள்ளைய அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன். நான் என் பிள்ளைய கூட்டிட்டு போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
நீ போ, அவ இங்கதான் இருப்பா. மருமகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அது பெரிய இடம், அதனால மறுக்கலாம் முடியாது.
அப்ப நீங்க கல்யாணம் முடிச்சுக்கோங்க. என் பிள்ளையெல்லாம் நான் அவனுக்கு கட்டி கொடுக்க சம்மதிக்கவே மாட்டேன். நான் செத்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
எவ்வளவு திமிரா பேசுற என்கிட்டயே.
என்னை அடிச்சியல்ல, இனிமே நான் என் பிள்ளைய வச்சுட்டு நான் இங்க இருக்கவே மாட்டேன். போய் போய் அந்த பொறுக்கி பயலுக்காக என்னை அடிச்சியே, வெளியே போங்க.
என்ன நீ சாவுங்க.
எனக்காக ஏம்மா அப்பா கிட்ட சண்டை போடுற? அப்பா அடிச்சிட்டாங்க பாத்தீங்களா?
உன்னை விட எனக்கு அந்த அடியிலும் பெருசு இல்லம்மா.
அவ ரொம்ப பேசுதாமா. என்னதான் சொன்னா தெரியுமா? அப்பாவுக்காக தான் அவன் என்னைய கல்யாணமே பண்ணிக்க போறானா. அவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கானா. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த தப்புல இருந்து அப்பா காப்பாத்திடுவாங்களாம்.
அதுக்கு அவன் உங்க அப்பனை கல்யாணம் முடிக்க வேண்டியதானே? வேற என்னெல்லாம் சொன்னான்?
கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, நானும் எப்படினாலும் போவேன், நீ அதை கண்டுக்க கூடாது அப்படின்னு சொன்னாமா. அவளாம் ஒரு மனுஷனாமா.
எப்படியாப்பட்ட மாப்பிள்ளைய பார்த்துருக்காவ பாரு.
எனக்கு பயமா இருக்குமா.
சரி ஜோதி, நம்ம ஏதாவது யோசிப்போம். அழாத, அம்மா நான் இருக்கேன்ல.
என்னம்மா பண்ண போற?
செய்கிறேன்,
எங்கம்மா போயிட்டு வரீங்க?
சொல்றேம்மா.
அத்தை.
வாங்க தம்பி.